தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவுதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
உலகத் தமிழ் பொறியாளர்களின் முதல் மாநாடு துபாயில் நடைபெற்றது. ஒரு வாரத்தில் சுமார் பத்தொன்பதாயிரம் சட்டவிரோதிகள் கைது. யுஎன்ஹெச்ஆர்சியில் சவுதி அரேபியாவின் மனித உரிமைகள் முன்னேற்றத்திற்கு சர்வதேச பாராட்டு. அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் பண மோசடி செய்ததற்காக அல் உலா தலைமை நிர்வாக அதிகாரி கைது.
விரிவான செய்திகள்.
ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை குளோபல் தமிழ் இன்ஜினியர்ஸ் போரம் என்கிற உலக தமிழ் பொறியாளர்களின் முதல் மாநாடு துபாயில் நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக நிலவு மனிதன் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை கலந்து கொண்டார். குளோபல் தமிழ் இன்ஜினியர்ஸ் போரமின் பிரசிடென்ட் குவைத்திலிருந்து வந்திருந்த திருமிகு கிருஷ்ண ஜெகன் உலக தமிழ் பொறியாளர்களின் முதல் மாநாட்டின் வரவேற்புரை வழங்கி வந்திருந்த தமிழ் பெருமக்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்றார். உலக தமிழ் பொறியாளர்களின் முதல் மாநாட்டை துவக்க உரையுடன் துவக்கி வைத்தார் ஃபாதர் ஜெகத் கஸ்பர். அவரது உரையில் எண்ணும் எழுத்தும் என்கிற சொல்லிற்கேற்ப தமிழ் சமூகம் அடிப்படையில் கணிதத்தை முதன்மையாக கொண்டது. ஆகவே தமிழ் பொறியாளர்கள் முன்னிற்பது தமிழ் சமூகத்தின் இன்றியமையாதது என தெரிவித்தார். மேலும் விரைவில் உலகளாவிய தமிழ் வேலைவாய்ப்பு முகாமை நடத்த திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து அமீரக இந்திய தூதரகத்தின் consulate general his excellency Kalimuthu அவர்கள் வாழ்த்துரை நிகழ்த்தினார். மேலும் இந்நிகழ்வில் கௌரவ அழைப்பாளராக கலந்து கொண்ட திருமிகு குணராஜ் அவர்கள் தமிழ் சமூக பொறியாளர்கள் ஒரே தளத்தில் இணைவதன் அவசியத்தையும், பின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட இந்திய நிலவு மனிதன் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். அதன் பின் விழா பேருரை நிகழ்த்திய டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை தமிழ் பொறியாளர்கள் நடந்து முடிந்தவைகளை நினைத்து பெருமிதம் கொள்ளாமல் எதிர்கால நுண்ணறிவை சிந்தித்து உலகிற்கு வழிகாட்ட வேண்டும் என உரையாற்றினார். இந்நிகழ்வை ஜிடிஇஎஃப் இன் உலகளாவிய தலைவர் கிருஷ்ண ஜெகன் தலைமையில் துபாய் தலைவர் அலி அக்பர், செயலாளர் கார்த்திக் மற்றும் பல்வேறு நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் இணைந்து மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்திருந்தனர். இந்நிகழ்வில் உலகம் முழுவதிலுமிருந்தும் முன்னூறுக்கும் மேற்பட்ட பொறியாளர்கள் கலந்து கொண்டனர். சவுதி அரேபியாவிலிருந்து ரைஸ் அமைப்பின் உலகளாவிய பொருளாளர் டாக்டர் ஷாகுல் ஹமீது தலைமையில் குளோபல் தமிழ் இன்ஜினியர்ஸ் போரமின் சவுதி அரேபிய தலைவர் முகமது ரஹமத்துல்லா மற்றும் சவுதி துணைத் தலைவர் முகமது நூஹ் ஆகியோர் கலந்து கொண்டனர். தமிழ் பொறியாளர்களுக்கான மிகவும் பயனுள்ள இந்த மாநாட்டில் emerging engineering technology and five paradigms of the fourth industrial revolution என்கிற தலைப்பில் கருத்தரங்கு நடைபெற்றது. இது புதிய உத்வேகத்தை தமிழ் பொறியாளர்களுக்கு ஏற்படுத்தியதாக தெரிவித்தனர். மேலும் குளோபல் தமிழ் இன்ஜினியர்ஸ் போரமில் உலகில் அனைத்து பகுதிகளிலிருந்தும் பொறியாளர்கள் தங்களை இணைத்துக் கொண்டு இந்த முயற்சியை மேலும் வலு சேர்க்க வேண்டும். இதன் மூலம் தமிழ் சமூகத்தை உலகின் முன்னோடி சமூகமாக கட்டமைக்க இயலும் என பொறியாளர்களுக்கு குளோபல் தமிழ் இன்ஜினியர்ஸ் போரமின் நிர்வாகிகள் அழைப்பு விடுத்தனர்.
ஜனவரி பதினெட்டு முதல் இருபத்தி நான்கு வரை நாடு முழுவதும் பாதுகாப்பு படையினரால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் ஒரு வாரத்திற்குள் சுமார் பத்தொன்பதாயிரம் சட்டவிரோத குடியிருப்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பதினோராயிரத்து நானூற்று இருபத்தி ஏழு பேர் குடியுரிமை முறையை மீறியதற்காகவும், நான்காயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி ஏழு பேர் எல்லை பாதுகாப்பு விதிகளை மீறியதற்காகவும், தொழிலாளர் சட்டங்களை மீறிய மூவாயிரத்து நூற்று தொன்னூற்றி ஏழு நபர்களும் கைது செய்யப்பட்டனர். எல்லையை தாண்டி நாட்டிற்குள் நுழைய முயன்றபோது கைது செய்யப்பட்ட நபர்களின் எண்ணிக்கை ஆயிரத்து எழுபதை எட்டியுள்ளது. இதில் முப்பத்தி ஓரு சதவீதம் ஏமனியர்கள், அறுபத்தி ஏழு சதவீதம் எத்தியோப்பியர்கள் மற்றும் இரண்டு சதவீதம் பிற நாட்டினர். நாட்டிற்கு வெளியே எல்லையை கடக்க முயன்ற சுமார் நூற்று தொன்னூற்று மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். குற்றவாளிகளை அடைக்கலப்படுத்தியதற்காக பதினோரு பேர் கைது செய்யப்பட்டனர். விதிமுறைகளை மீறியதற்காக மொத்தம் ஐம்பத்து ஐந்தாயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஆறு பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்களில் ஐம்பதாயிரத்து நானூற்று எண்பத்து ஒன்பது பேர் ஆண்கள் மற்றும் ஐயாயிரத்து இருநூற்று அறுபத்தி ஏழு பேர் பெண்கள் ஆவர். பயண ஆவணங்களை பெறுவதற்காக நாற்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூற்று ஐம்பத்து மூன்று நபர்களும், பயண முன்பதிவுகளை முடிக்க ஆயிரத்து நூற்று எட்டு நபர்களும் பரிந்துரைக்கப்பட்டனர். மேலும் பத்தாயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஏழு நபர்கள் நாடு கடத்தப்பட்டனர். மக்கா, ரியாத் மற்றும் கிழக்கு மாகாணங்களில் ஒன்பது ஒன்று ஒன்று என்ற எண்ணையும், நாட்டின் மற்ற பகுதிகளில் ஒன்பது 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 மற்றும் ஒன்பது ஒன்பது ஆறு என்ற எண்களையும் அழைப்பதன் மூலம் விதிமீறல் வழக்குகளையும் தெரிவிக்குமாறு உள்துறை அமைச்சகம் மக்களை வலியுறுத்தியுள்ளது. ஜெனீவாவில் நடைபெற்று வரும் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் நாற்பத்தி ஐந்தாவது அமர்வில் சமர்ப்பிக்கப்பட்ட சவுதி அரேபியாவின் சமீபத்திய மனித உரிமைகள் அறிக்கை சர்வதேச அளவில் பரவலான பாராட்டை பெற்றுள்ளது. உலகெங்கிலும் உள்ள நாடுகள் இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் மனித உரிமைகளில் சவுதி அரேபியாவின் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை ஒப்புக்கொண்டுள்ளன. மேலும் மறு ஆய்வு அமர்வில் சவுதி அரேபியாவின் பொருளாதாரம் மற்றும் சமூக வளர்ச்சியின் நவீனமயமாக்கலை அமெரிக்கா பாராட்டியது. Belgium, Argentina, France, Austria, Ukraine மற்றும் சீனா ஆகியவை மனித உரிமைகள் மேம்பாட்டிற்கான சவுதி அரேபியாவின் அர்ப்பணிப்புகளான கடத்தல் மற்றும் குழந்தை தொழிலாளர்களை எதிர்த்து போராடுதல், சட்ட சீர்திருத்தங்கள் மற்றும் சர்வதேச அமைதி முயற்சிகளுக்கு ஆதரவு ஆகியவற்றை பாராட்டினர். குழந்தை தொழிலாளர் மற்றும் பணியிடத்தில் பாகுபாடு காட்டப்படுவதை தடுப்பதில் உள்ள சட்ட சீர்திருத்தங்களுக்கு குரோஷியா மதிப்பளித்தது. சைப்ரஸ், ஜெர்மனி, பின்லாந்து மற்றும் இத்தாலி ஆகியவை பெண்களின் உரிமைகள் மற்றும் வெளிநாட்டு தொழிலாளர் பாதுகாப்பில் முன்னேற்றத்தை ஒப்புக்கொண்டன. குடும்ப சட்டம் வழங்குதல் மற்றும் வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கான வேலை இயக்கம் சேவை ஆகியவற்றை ஈரான் அங்கீகரித்துள்ளது. அயர்லாந்து, ஜப்பான், நெதர்லாந்து மற்றும் ரஷ்ய கூட்டமைப்பு ஆகியவை பெண்களுக்கான கல்வி வாய்ப்புகள், ஊனமுற்றோர் உரிமைகள் மற்றும் பாலின ஊதிய சமத்துவம் உள்ளிட்ட பல்வேறு முன்னேற்றங்களுக்காக சவுதி அரேபியாவை பாராட்டின. அல் உலாவுக்கான ராயல் கமிஷனின் தலைமை நிர்வாக அதிகாரி இன்ஜினியர் அமர் அல் மதானி அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துதல் மற்றும் இருநூற்று ஆறு மில்லியன் சவுதி ரியால்கள் சம்பந்தப்பட்ட பண மோசடி குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டார்.
அல் மதானி அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் சட்டவிரோதமான முறையில் அணு மற்றும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலுக்கான கிங் அப்துல்லா நகரிடமிருந்து தேசிய திறமை நிறுவனத்திற்கான ஒப்பந்தங்களை பெற்றதன் மூலம் பண மோசடி செய்த குற்றங்களில் ஈடுபட்டதற்காக கைது செய்யப்பட்டார். அரசாங்க பணியில் சேர்ந்த பிறகு அல் மதானி முறையாக நிறுவனத்தை விட்டு வெளியேறிய பின்னரும் நிறுவனத்தில் தனது உரிமையை பராமரித்து வந்தார். மேலும் மோசடியில் ஈடுபட்ட மொத்த பணம் சவுதி ரியால் இருபது கோடியே அறுபத்தி ஆறு லட்சத்து முப்பதாயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்து ஆகும் என தெரியவந்துள்ளது. மதானியின் உறவினர் Mohammed bin Sulaiman Al Harbi, Saudi குடிமகன் ஒருவரும் கைது செய்யப்பட்ட அல் ஹர்பி நிறுவனம் மற்றும் அதன் உரிமையாளர்களிடமிருந்து பணத்தை பெற்ற அதை அல் மதானிக்கு மாற்றியதை ஒப்புக்கொண்டார்கள். நிறுவனத்தின் பங்குதாரர்களான சவுதி குடிமகன் சயீத் பின் அத்தீப் அஹ்மத் சயீத் மற்றும் Jamal bin Khalid Abdullah Al Tabal ஆகியோரும் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துதல் மற்றும் பண மோசடி குற்றச்சாட்டுகள் தொடர்பாக தலைமை நிர்வாக அதிகாரியுடன் ரகசிய புரிந்துணர்வு மற்றும் ஒப்பந்தத்தின் காரணமாக கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்களுக்கு எதிரான சட்ட நடைமுறைகள் விதிமுறைகள் மற்றும் அறிவுறுத்தல்களுக்கு இணங்க முடிக்கப்பட்டு வருகின்றன. மேலும் அவர்கள் நீதிமன்றத்திற்கு பரிந்துரைக்கப்படுவார்கள் என்று நசாஹா வலியுறுத்தியது. மேலும் மீறுபவர்களுக்கு எதிராக சட்டம் என்ன தேவையோ அதை எந்தவித தயக்கமும் இல்லாமல் அதிகாரம் தொடர்ந்து செயல்படுத்துகிறது என்றும் நசாஹா எச்சரிக்கை விடுத்துள்ளது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி ஒன்று எட்டு, ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எண்பத்து நான்கு புள்ளி ஏழு மூன்று, அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்து மூன்று புள்ளி ஒன்று ஆறு, அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் முன்னூற்று பதினேழு புள்ளி ஏழு நான்கு, ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் எட்டு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் இருநூற்று முப்பத்து நான்கு ரியால்கள், ஒரு பவுன் ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி இரண்டு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஐயாயிரத்து எழுநூற்று எண்பது என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரத்து இருநூற்று நாற்பதுக்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில்.
அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.